அன்பு நெஞ்சங்களுக்கு ஸ்ட்ராங் மெசேஜஸின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி ஆர்த்தி மேட்ரு பயங்கர சென்சேஷனல் நியூஸ். வேர் விட்டு கிளை வெட்டும் வீரர்களை என் செய்வேன்? இப்போது முள்ளு செடி இருக்குது, சீமக்கருவேல முள் மரம் வந்து அங்கங்கே அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. நிலத்தடி நீரை அது குடிச்சிரும், நிலத்தை அதை ஸ்பாயில் பண்ணிடும் தெரிஞ்சு மரத்தை வெட்டுவோம். ஆனால் கொஞ்ச நாளில் அது திருப்பி தளிர்விடும். ரீசன் என்னென்னா, அதில் இருக்கிற வேரை நம்ம விட்டுட்டோம். வேரோடு எரிச்சா அந்த இடத்துல திருப்பி அந்த முள் மரம் வளராது. அந்த மாதிரி தான் இப்போ இந்த ஆர்த்தி மாதிரி விஷயங்கள் நாட்டில் நடக்கிறதுக்கு பாலியல் வன்புணர்வு, பாலியல் பலாத்காரம், பாலியல் கொடுமை முயற்சி, இது எல்லாத்துக்கும் அப்படி செய்கிறவங்களை கூப்பிட்டு மரண தண்டனை கொடுங்க, சுட்டு தள்ளுங்க, உறுப்புகளை கட் பண்ணி போடுங்க, எல்லாம் கரெக்ட், செம்ம பனிஷ்மெண்ட் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது இது தடுக்கப்படுமா, இது நிறுத்தப்படுமா என்ன நினைக்கிறோம் நம்ம? அதை பார்த்து மற்ற ஆண்கள் பயந்துருவாங்க, செத்து போயிடுவோன்ட்டு. தெளிவாக செய்கிறவங்க தாங்க அந்த பயத்தை. இப்போது எல்லா ஆண்களுக்கும் பயம் வந்திருக்கும். ஆனால் தான் உடம்புல அந்த புற்றுநோய் வரும், புகைப்பதால் புற்றுநோய் வரும் அப்படின்னு தெரிஞ்சாலும், கல்லீரல் அஃபெக்ட் ஆனால், தண்ணி அடித்தா கல்லீரல் அஃபெக்ட் ஆகி மஞ்சக்காமாலை வந்து செத்து போயிடும்னு சொல்லும்போது, டாக்டர் இனிமேல் அதை தொடக்கூடாதுன்னு சொல்லும்போது வர பயம் திருப்பி அந்த போதை ஆசை வரும்போது பயம் போயிடும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் பாலியல் வன்புணர்வு பண்ணுறவங்களை கூப்பிட்டு மரண தண்டனை கொடுத்து மற்ற ஆண்களுக்கு பயத்தை வரவழைச்சாலும் அவங்க உள்ளுக்குள்ளே போகிற போதை அந்த பயத்தை விட்டுரும். அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன வக்கரம், ஏன்னா ஒரு பக்கம் போதை, இன்னொரு பக்கம் உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய பலான படங்கள் சர்வசாதாரணமாக சோஷியல் மீடியாவில் வலம் வருது. ஸோ ரெண்டும் சேர்ந்து பெரியவங்கள்ட்ட காட்டினா மாட்டிப்போன்னு சின்ன குழந்தைங்களை செலக்ட் பண்ணுற அளவுக்கு வெறியும் வக்கரமும் அதிகமாகிடுச்சு. இப்போ இது வேறுங்கிறது போதை தாங்க. இந்த போதையை தடுக்க இப்போ வந்து அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு ஊர் ஒன்று திரண்டதில்ல அந்த ஆளுங்களுக்கு. அதே மாதிரி இந்த போதையை ஒழிக்கிறதுக்கு எல்லா ஊர் மக்களும் ஒன்று சேரணும். ஜல்லிக்கட்டுக்கு ஒன்று சேர்ந்தாங்க பாருங்கள் பீச்சில், அந்த மாதிரி அத்தனை பேரும் ஊரில் இருக்கிற மெஜாரிட்டி எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த டாஸ்மாக் அண்ட் போதைப்பொருள் ஒழிச்சே ஆகணும், எல்லா கடையும் மூடியே ஆகணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை ஆரம்பித்து அதில் ஜெயிச்சா இந்த அதே மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில், ஏன்னா ஒரு காலத்தில் டெக்கில் வாங்கி கேசட் வாங்கி ரகசியமாக யாரும் இல்லாமல் போட்டு பார்த்ததெல்லாம் இப்போ சர்வ சாதாரணமாக ரோட்டில் உட்காந்து செல்ஃபோனில் சின்ன பசங்க கூட எல்லாத்தையும் பார்த்து ராம்புட்டு சிரிப்பு சிரிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வந்து பனிஷ் பண்ணுறது பண்ணுங்க, அது தப்புன்னு நான் பண்ணி தான் ஆகணும், அவனுக்கு மரண தண்டனை கொடுத்து தான் ஆகணும். பட் இது மாதிரி எத்தனை பேருக்கு கொடுத்துன்னு இருக்க முடியும்? அதுக்கு பதிலாக அந்த உணர்வுகளை தூண்டக்கூடிய படங்கள் சர்வசாதாரணமாக வராதபடி எல்லா இடத்துலையும் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க யூனிஃபார்மோடு உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வெளில வருது.
யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அந்த போதையை ஒழிக்கிறதுக்கு போராடலாம். அப்படி வேரை அழிச்சிட்டா மிச்சம் எல்லாமே சூப்பராகிடும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து எது விஷயம் வரும்போது அதை சென்சேஷ்னல் நியூஸ் ஆக்கி.